நாளை தை பூசம். இந்த நாளில் இந்த 5 பொருட்களை ஒன்றாக எரித்து இந்த மந்திரத்தை 11 முறை உச்சரிச்சிங்க அப்படின்னா தொட்டதெல்லாம் வெற்றியாகும், நினச்சது நடக்கும். அது என்ன மந்திரம், எந்த பொருட்களை எரிக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை பார்க்குறவங்க கட்டாயம் ஒரு முருகபக்தராக தான் இருப்பீங்க. அதனால் கமெண்ட்டில் ஓம் சரவண பவ அப்படின்னு இன்றைய தினம் டைப் பண்ணுங்க. சரி, இந்த நாள் யாருக்கு உகந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். முருகனுக்கு மிகச்சிறந்த நாள் இந்த நாள். முருகனுக்கு மட்டும் இல்லை, சிவனுக்கும் மிக உகந்த ஒரு நாள் இந்த தைப்பூச தினம். அதற்கு காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரனை அழிக்க பராசக்தி தன் ஆற்றல் முழுவதையும் ஒன்னா திரட்டி வேல் ஒன்றை உருவாக்கி அந்த வேலை முருகன்கிட்ட கொடுத்த நாள் தான் இந்த தைப்பூச நன்னாள். இந்த வேல் தான் முருகன், முருகன் தான் வேல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலை வீட்டில் வச்சு நம்ம வணங்கணும் அப்படின்னா நமக்கு கஷ்டம் அப்படிங்கிறது வந்தாலும் அந்த கஷ்டம் எல்லாம் முருகனோட கருணை பார்வையால் அது அனைத்தும் தவிடுபொடியாகும். கொஞ்சம் அந்த கர்ம வினைகள்லாம் நமக்கு கழியிற வரையும் நமக்கு பொறுமை அவசியம். சரி, இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது முருகனுக்கு மட்டும் இல்லை, சிவனுக்கும் உகந்தது. ஏன் அப்படின்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜருக்கு இந்த பூச நாள் மிகவும் உகந்ததுன்னு சொல்வாங்க. சிவனும் பார்வதியும் ஆனந்த நடனம் இந்த நாளில் சிதம்பரத்தில் ஆடியதாகவும், பதஞ்சலி முனிவருக்காகவும், அதாவது ஆதிசேஷனோட அம்சமே இந்த பதஞ்சலி முனிவர் தான், அவருக்கும் வியாக்கிரபாதர் புலிக்கால் முனிவர்னு சொல்லுவாங்கல்ல, அவருக்கும் 33 கோடி தேவர்களுக்கும் இந்த தைப்பூச நன்னாளில் தான் இவங்க இதை கண்டுகளித்தனர். அது மட்டுமா, இந்த நன்னாளில் அகத்தியருக்கு தமிழை முருகப்பெருமான் கற்றுக் கொடுத்தார். அது மட்டும் இல்லை, இந்த தைப்பூச நாளில் தான் உலகத்தில் முதன் முதல்ல நீர் உருவானது. பிறகு அதில் இருந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் உருவானது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த தைப்பூச திருநாளில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய, பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர, குழந்தை வரம் கிடைக்க, திருமணம் கைகூட, ஆயுள் அதிகரிக்க, குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க, இதுக்கெல்லாம் முருகப்பெருமானை நினச்சி இந்த 5 பொருட்களை நம்ம ஒன்றாக எரிக்கணும். அது மட்டும் இல்லை, முருகனுக்கு உகந்த இந்த மந்திரத்தை நம்ம 11 முறை கட்டாயமாக நாம் சொல்லி இருக்கணும். எரிங்க அப்படின்னது என்னங்க நெகட்டிவாக சொல்கிறீங்க, வீட்டில் இதை பொருட்களை எரிச்சா முருகனோட அருள் கிடைக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. இது எரிப்பது அப்படிங்கிறது யாகம் செய்வதற்கு சமம். நம்ம போய் ஐயரை கூட்டிகிட்டு வீட்டில் யாகம் நடத்தணும் அப்படின்னா மிகச்சிறந்த அளவில் வீட்டில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நல்லதாக நடக்கும். ஆனால் நம்ம எல்லாராலையும் அடிக்கடி யாகம் செய்ய முடியுமா? செய்ய முடியாதுல்ல. அதற்கு இந்த மாதிரி இந்த பொருட்களை நம்ம சிறப்பு வாய்ந்த நாளில் இப்படி எரிப்பதன் மூலம் நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த தைப்பூசத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முருக பக்தர்கள் விரதம் இருந்து பாத யாத்திரையெல்லாம் செல்வார்கள். அது மட்டும் இல்லை, காவடி தூக்குவது, வேல் குத்துதல், அலகு குத்துதல், இது மாதிரி நேர்த்திக்கடன்களையும் இந்த தைப்பூச தினம் அன்னைக்கு செய்வாங்க. நிறைய பேர் வேண்டுதல் நிறைவேறியதற்காகவும் முருகன் மேலே இருக்கக்கூடிய தீவிர பக்தியின் பொருட்டு முருகனுக்கு இந்த நாளில் காவடி எடுப்பாங்க. இந்த காவடியில் பலவிதம் இருக்குது. பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி அப்படின்னு இருக்குது. இந்த நட்சத்திரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்திற்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். சிவன் தான் தட்சிணாமூர்த்தி வடிவம் கொண்டவராகிய ஜெகத்குரும்பாங்க. ஆனால் நம்மளுடைய தகப்பன் சாமியாகிய முருகக்கடவுளோ அந்த சிவனுக்கே குருவானவர். இந்த தை பூச தினத்துல குருவுக்கு குருவான அந்த முருகனை நம்ம இப்படி வழிபட்டோம் அப்படின்னா நினைச்சதெல்லாம் நடக்கும், சகல ஞானமும் கைகூடும் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இந்த தைப்பூசம் எப்பவுமே பௌர்ணமியை ஒட்டி தான் வரும். இப்ப இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பூச நட்சத்திரம் எப்ப ஆரம்பிக்குது, பௌர்ணமி திதி எப்ப ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. அன்றைய தினம் பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா அதிகாலை 4:41க்கு ஆரம்பித்து அடுத்த நாள் 2ஆம் தேதி திங்கக்கிழமை அதிகாலை 4:43 வரையும் இருக்குது. அப்போ முழுவதுமாக ஞாயிற்றுக்கிழமை இரவு பௌர்ணமி திதி இருக்குது. அன்றைய தினம் பூச நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 1ஆம் தேதி அதிகாலை 1:53க்கு பூச நட்சத்திரம் ஆரம்பித்து 2ஆம் தேதி திங்கக்கிழமை அதிகாலை 1 மணி வரையும் பூச நட்சத்திரம் இருக்கு. இந்த பரிகாரத்தை இரவு நீங்கள் செய்யுங்க. பூச நட்சத்திரமும் இருக்கு, பௌர்ணமி திதியும் இரவு இருக்கு. அதனால் நீங்கள் இரவு ஒரு 7 மணிக்கு மேலே எப்போ வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்குங்க. அந்த மண் அகல் விளக்கில் முதல்ல 3 கிராம்பு வைங்க. இந்த கிராம்பு அப்படிங்கிறது பண ஈர்ப்புக்காக, தாந்திரீக பரிகாரங்களுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பொருள், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த காம்பு நல்ல மொட்டோடு இருக்கணும், உடஞ்சி போனது, மேலே மொட்டு இல்லாதது, இது மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்தது இதனுடன் 3 மிளகு வைக்கணும். இந்த மிளகு அப்படிங்கிறது நிறைய விஷயங்களுக்கு, திருஷ்டி சுத்தி போடுவதில் இருந்து கோவில் ஆன்மீக பரிகாரங்கள்ல இருந்து எத்தனையோ விஷயங்களுக்கு பயன்படுகிறது. அடுத்தது வெற்றியை தரக்கூடிய வெத்தலையை எடுத்துக்குங்க. இதில் காம்பு பகுதி வேண்டாம், அதனுடைய நுனி பகுதி. இந்த நுனி பகுதியில தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால் அந்த வெத்தலையோட கீழே இருக்கக்கூடிய அந்த நுனி பகுதியை மட்டும் கிள்ளி நீங்கள் எடுத்துக்கிட்டா போதும். அடுத்தது பச்சைக்கற்பூரம். இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது பண வசியத்திற்காக, தெய்வங்களை வசியம் பண்ணுவதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இது மகாலட்சுமிக்கு பிடித்தமான ஒரு பொருள், பெருமாளுக்கு மிக உகந்த பொருள், குபேரனுக்கு உகந்த பொருள், சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருள். இந்த வாசனை இருந்தது அப்படின்னா தெய்வங்கள் அங்கு வசியமாகும், குலதெய்வம் வசியமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமியில இந்த பச்சைக்கற்பூரத்தை பயன்படுத்தி நம்ம பரிகாரம் செய்யும் போது அதற்கு சக்தியே அதிகம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கொள்ள போவது சூடம். இந்த சூடம் 3ஓ 5ஓ அது எத்தனை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது அந்த பொருட்கள் எரிவதற்காக நம்ம எடுத்துக்க வேண்டியது. இது நீங்கள் எரியலை அப்படின்னா ஒரு சூடம் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொருட்களை ஒரு புது மண் அகல் விளக்காகவும் இருக்கலாம், பழைய மண் அகல் விளக்காகவும் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அதில் இந்த பொருட்களை போட்டுட்டு இதில் ஒரு சொட்டு நெய், நல்ல பசு நெய்யாக இருக்கணும், அதில் விட்டுட்டு நீங்கள் அதை ஏற்றி வைங்க. ஏற்றி சாமி கிட்ட பூஜை அறையில் முருகன் சிலை கிட்ட வைங்க. இந்த நெய் எதற்காக விடுறோன்னா, நெய் இல்லாமல் எந்த ஒரு யாகமும் நடைபெறாது. நெய் யாககுண்டத்தில் ஊற்றுவாங்க. நம்ம இங்கே கொஞ்சோண்டு பொருள் எடுத்திருக்கோம். இந்த யாகம் மாதிரி தான் இந்த பொருட்களை நம்ம தெய்வத்துக்கு சமர்ப்பிக்கிறோம். அக்னி மூலமாக தெய்வத்துக்கு பொருட்களை சமர்ப்பிப்பது அப்படிங்கிறது நம்ம இந்து மரபில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். அதனால் இந்த பொருட்களை நம்ம எரிக்கிறோம். இந்த பொருட்களை எரிக்கும் போது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, இந்த நாள் என்ன நாள்? சூரனை அழிக்க பராசக்தி தன்னுடைய ஆற்றல் முழுவதையும் ஒன்று திரட்டி வேல் கொடுத்த நாள் இல்லையா, வேலுக்கூறிய நாள். அதனால் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஓம் ஜுவால ஜுவாலாய வித்மகே கோடி சூரிய பிரகாஷாய தீமகி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். அந்த ஜோதியில முருகபெருமானையும் அந்த வேலையும் கற்பனை பண்ணி அந்த ஜுவாலையை நீங்கள் பாருங்க. முருகனே தோன்றி அந்த ஜுவாலையில இருக்கிற மாதிரி பாருங்க. உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க. முருகப்பெருமானை நினச்சி மனதார மனம் உருகி நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை சொல்லி, முருகா என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லுங்க. இந்த மந்திரத்தை 11 முறை கட்டாயம் நீங்கள் உச்சரிச்சிருக்கணும். அந்த பொருட்கள் அனைத்தும் எரிந்து முடிந்த பிறகு அதில் ஒரு சொட்டு நெய் விட்டு அந்த மை மாதிரி இருக்கிற தொட்டு நெத்தியில் வச்சுக்குங்க. உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரம் பலிக்கும்.